ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.6 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுருக்காங்க? கழித்தல் 9999 கழித்தல் 2001 மற்றும் கழித்தல் 5999 ஆகியவற்றின் கூடுதல் காண்க. அப்போ இது மூணுத்தையும் நம்ம கூட்டணும். அப்போ கூட்டல் போட்டு நம்ம எழுதலாம். பாருங்கள், கழித்தல் 9999 கூட்டல் கழித்தல் 2001 கூட்டல் கழித்தல் 5999 is equal to மூணு நம்பர் கொடுத்துக்கறதுனால ஃபஸ்ட்டு இது ரெண்டு கூட்டலாம், அதுக்கப்புறம் அடுத்தது அது கூட்டலாம். நம்ம பாருங்கள், பெரிய ப்ராக்கெட் கழித்தல் 9999 கூட்டல் கழித்தல் 2001 பெரிய ப்ராக்கெட் க்ளோஸு கூட்டல் அது கழித்தல் 5999. பாருங்க, இது கழித்தல் 9999 கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 2001, இந்த கூட்டல் கழித்தல் 5999. பாருங்க, கழித்தல் கழித்தல்னா கழித்தலே வரும். இது ரெண்டுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா 12,000, இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா 12,000. அப்போது இது கூட்டல் கழித்தல்னா கழித்தலே வரும் 5999. அப்போ கழித்தல் கழித்தல்னா கழித்தலே தான். அப்போ 12,000ல் இது 5999 கூட்டினீங்கன்னா 17,999ன்னு வரும். அப்போ ஆன்சர் என்ன வருது? கழித்தல் 17,999. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.